பள்ளிக்கூட ஆண்டு விழா விளையாட்டு போட்டியா?
வணக்கங்க, நல்லா இருக்கிறீங்களா?
மாட்டுடை போட்டினே. என்ன வந்தோடனே அளவெடுத்துட்டாங்களே.
ஏலே நல்லா சிரிப்பு காட்டுறியாக்கா? சிரிப்பு காட்டுறியாக்கா?
என்னது எங்க வாங்கல வாங்கல வாங்க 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 போயா வெண்ணு பேச வேண்டிய பேசியா பாப்போம்.
ஏ வாக்கா.
பெரிய ஆளா ராதா பெரிய மம்மா கொடுக்கு, நீ பேசு பாப்போம்.
நான் நான் பெரிய ஆள்லாம் இல்லத்தா, உங்க அளவுக்கு நான் ஒண்ணும் செய்ய முடியாது.
யாரு நீ? உனக்கு சின்னம்மா தான் பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
சின்னமாக பெரியமாக கிடையாது. உனக்கு நீ கூடக்காரனே செத்து போவேன் அவன்.
இல்லங்க, சின்னம்மா தான் உனக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியுமியா. பெரிய வெண்ணையம்ல வாணி மம்மா கொடுக்கு, நீ வாடி, நீ ஓ வெண்ணைய நான் இன்னைக்கு எடுக்கிறதா இருக்கிறதா நீ வாணி.
உண்மையிலேயே எப்படி ஒரு பொம்பளை நான் எங்கனையும் பார்க்கல.
என்ன பொம்பளை கிளம்பிட்டியா? கிளம்பிட்டியா?
மாடு பொடி மாடு,
போடுறா
ஒரு ஆம்பளை பொம்பளை எல்லாம் ஜாஸ்தியா தான் நான் எதுவுமே சொல்லலை.
அண்ணே.
நெஞ்ச புடிச்சிட்டு அடிக்கிறா, திரும்பி புடிச்சுக்கிட்டு அவ பணம் கோந்தி அக்குறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
அண்ணே உங்களுக்கு உண்மையில அன்பாளையத்துக்கு அது ரெண்டு வாட்டி படிக்கணுமாண்ணே?
சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு அஜய் சார்பாக என்னது தனக்கம் பட்டி குட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று எது கொடுத்துருக்கேன்? இளங்குடி ஆக்கத்தேன்
யாரு நீ? இளங்குடி அக்கறைக்கு முயற்சி பண்ண.
ஐயோ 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 அண்ணே
பரிதேஷ் பையன் அதை கண்டாலே முண்டை.
ஏண்டா
அண்ணே என்னண்ணே
ஏய் ஓத்தா உண்மையிலே அடிக்கிறாடா. ஏய் எல்லாரும் வாப்பா வள ஒத்தா. ஏய் போதும் பொறுமசாமி பொறுமை.
பொறுமசாமி
மத்திய இடியப்ப புள்ளிய வர்றாங்க வர.
ஏ போயாடி, அந்த இடியப்பத்தை நான் கிளச்சி எடுத்து போவேன் உனக்கு தெரியுமில?
இடியாப்பம்.
ஏய் இருமா, ஒரே ஒரு விஷயம், இருபத்தொரு வருஷமா எந்த டான்ஸையும் காட்டி கொடுத்தது கிடையாது.
இல்ல என்ன கேக்குறேன்? ஏய்
யாரையும் வாழ வச்சதே எனக்கு பழக்கம்.
எனக்கு சட்டதையா?
இரு ஏய் மொத்தம் அம்மா உண்மையில கம்பு அடிக்கிற அது நாட ரவுடி முண்டை.
நான் ரபடிதையா? ஐயா ரபடிதா. எனக்கு தில்லுதா திமுறதா தெனா வெட்டுதா ஒன்னால என்ன பண்ணியா?
ஏய் மெதுவா வர்ற மாடு பாய், உன்னை மாதிரி அங்க கட்டையில நக்கிட்டே திற மாடு வேமா தும்மல கட்டி அந்த ஆம்பளை.
நீ பாரியா பாபா.
வீர நிறைந்த கால மாட்டை புடிச்சுட்டேன் பழக்கம். உன்னைய மாதிரி இளங்கொடி ஓட்டு கண்டு ஓடுற பொட்டை மாட்டை புடிச்ச இந்த தமிழனுக்கு பழக்கம் கிடையாது. ஏய் எடி
ஐயோ ஐயோ அண்ணே
ஏ உண்மையில நெஞ்சு முடிய பிடிக்காடா.
அண்ணே நெஞ்சு முடிய முடிச்சுட்டாங்களா?
உலகத்துல எத்தனை மது போதையில் இருந்தாலும் தன்மானம் தவறாதவன் தமிழன். ஒரு பொம்பளை மேடையில சட்டையை பிடிக்கிற, உன் சட்டையை பிடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
ஏன் பிடிச்சு பாரு.
பிடிக்க மாட்டேன். This heat look long.
என்ன எதுக்கு
உனக்கு அந்த பயம் இருக்கட்டுமியா.
என்ன செய்வ?
நீ என்ன செய்யற?
சட்டை கூட
இப்ப ஏழை பாம்பு எந்த காலத்துல ஆடிச்சு?
யாரு
பாம்பு டான்ஸ் ஆடுனா மயில புடுங்குற மாதிரி இருக்கு.
நீ எங்கிற படம் பாத்திருக்கியா இல்லையா? நீ எங்கிற படம் பாத்திருக்கியா?
பாம்பு வந்து எந்த காலத்துல நல்லா பாம்பு வந்து ஒரு பாட்டை போடுங்க, ஆடி பல்ட்டி அடிச்சு குசை போட்டு போச்சாங்க மயிர் மலை.
சரி, நீ
தலைவா
ஏ லைட் ஆஃப் பண்றா. ஏ அஞ்சு பேர் வா மொத்தம் அவள.
தலைவா ஐயோ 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 அண்ணே அண்ணே அண்ணே,
ஏ உண்மையிலே ரெவடி முண்டா லூசுரா. ஏய் இந்த லூசை போட்டு விட்டது யாராச்சு?
இது மாதிரி நான் யாரையும் பார்த்தது இல்லை.
நான் லூசுனா நீ லூசு தானே? லூசு பையன் போட்டது.
RANJANI, நகைச்சுவை என்பது புனிதமா பண்ணணும்.
ஏய் யாரு MKR? நீ வேற என்ன வச்சுக்கயா?
ராதா, இது வெள்ளை சட்டையா மஞ்சள் சட்டையாடா? நக்கிட்டு நக்கிட்டு
இது எனக்கு தேவை கிடையாது. நான் வந்து ரொம்ப சாஃப்டா போற ஆளு. இவ அரிப்புக்கும் இவ இதுக்கும் அவன் சரியா வருவேன்.
ஏய் யார வேணாலும் வச்சரியாப்பா.
நான் நான் போய் பொம்பளைய கட்டி பிடிச்சி பேர் வாங்குறது ஆளு நான் கிடையாது.
இப்ப தெரியுதுல்ல?
அக்கா எனக்கு அக்கா வேணும்க்கா.
ஏய் யாரு?
தாவுடா தாவு.
இல்லை யூடியூப்ல இதெல்லாம் கட் பண்ணலைன்னா காசை வட்டி போட்டுருண்டா. ஏன் பொண்டாட்டி இது பண்ண மாட்டான். உட்கார கப்ளிங் வரைக்கும் கால் போயிடுச்சாடா. அக்காய் அக்கா நீச்சல் தண்ணி குடிக்கிறேன்.
ஏய் என்னையா?
எந்த சாரே இறுக்கி அடைச்ச ஒரு உண்மை தரும் சாரே.
எந்த
ஏங்க பெட்டிக்காரர இல்ல பெரிய விதமா பேசிருப்பா இல்ல என்ன நொல்லக்கா?
ஏக்காய் ஓம் குடிக்கு நான் இல்லக்கா.
அக்கா அக்கோ
நான் பேசுனா பேசுவேன், ஆடுனா ஆடுவேன்.
யாரு நீ பேசி பாரு பாப்பா.
ஆனா நீ பொம்பளை இல்லக்கா, நீ பொம்பளை இல்லக்கா.
யாரு
அக்கா ரஜினி அக்கா, ரஜினி அக்கா,
ஏ சொல்லி மயிர் மலை எத்து பல்ல முண்டை.
அக்கா தைரியமா இப்ப பாருப்ப, தைரியமான ஆளா இருந்தா எங்க அண்ணனுக்கு ஒரு உம்மா கொடுக்கா பாப்பா.
ஏ மனசாட்சி பழகிறாடா. நீ இல்ல மயிர் மலை வாடா. ஏய் குரங்கத்தாய் போவேன்.
என்ன பெரிய MKR பெரிய பொறப்புடிய இல்ல என்ன போய பெண்ணு போய விட்டு.
ஏய் இத போய் டீச்சர்ட்ட கொடு. அவங்க வர கொடு குடுன்றியான் பாரு. சின்ன வயசுலயே பழுக்க வச்சுட்டு பிறகு திருப்பி போய் மாறேன்.
யாரு? ஆனா போட பொழைக்க திருப்பி பையன் அவனே.
தேய்ச்சு கேச்சு தும்ப பூவா
ஐயோ முகர மூஞ்சிய பாரு. உன் முகர முடிஞ்ச கூட பொடைக்கு போய கூட கூடாது.
தும்ப பூவா தேய்ச்சி போட்டு வந்துடுறா. என்னடா மஞ்ச காட்டுல பறந்த மாதிரி ஆக்கிட்டாங்கடா.
ஏன் பெரிய வெண்ண மாதிரி பேசிருப்பானே.
ஏய் எனக்கு நீ அக்கா வேணும், மச்சியா வருவாரு.
யாரு? ஓ துருத்திய மூடி பேசாம போயிருக்கு.
சால கடந்து வாடி புள்ள தண்டார் பேட்டைய தாண்டி வாடி.